தொகுதிங்கிறோம். அது மாதிரி திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் மாணிக்க வாசகரும் திருமூலரும் மற்றும் இருக்கிற அடியார்களும் பாடின தொகுப்பு தான் இந்த திருமுறைகள். இதை யார் தொகுத்தாங்க அப்படின்னு பார்க்கணும். தமிழ்நாட்டை ஆண்ட மன்னர்கள் சேர சோழ பாண்டியர்கள். சேர நாடு கேரளா, சோழ நாடு தஞ்சை, அதுல இருந்து சென்னை வரைக்கும் இருக்கிற பகுதி, திருச்சியிலிருந்து அந்த பக்கம். தெற்கு பக்கம் முழுவதும் பாண்டிய மன்னர்களுடைய ஆட்சி. நான் வந்து பாண்டிய நாட்டுக்காரன். இது கொங்கு நாடு. இதுக்கு நடுவுல நடுநாடுன்னு ஒரு பேர் உண்டு. இந்த மாதிரியாக நாடுகள் பிரிக்கப்பட்டிருந்தது. இதுல சோழ நாட்டிலே தோன்றிய ராஜராஜ சோழன், தஞ்சை பெரிய கோயில் இருக்கு இல்லையா, அதை கட்டினவர். கொஞ்ச நாளைக்கு முதல்ல டிஸ்கவரி சேனல்ல காமிச்சாங்க. தஞ்சை பெரிய கோயிலை கட்டுறதுக்கு எத்தனை முயற்சி எடுத்திருப்பாங்கிறத டிஸ்கவரி சேனல்ல பார்த்தா அப்படியே அசந்து போவோம். ஒரு கல்லை தள்ளுறதுக்கு நாலு யானை அதை இழுக்குது, மூணு யானை தள்ளுது. அப்பதான் ஒரு கல்லை நகட்ட முடியும். அப்படி கட்டப்பட்ட கோயில் அது. பத்தாம் நூற்றாண்டுல ஆயிரம் வருஷம் ஆச்சு. அந்த ராஜராஜ சோழனும் அவருடைய மகனாகிய ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டிய உருவாக்கியவர்கள். இப்ப நான் கொஞ்ச நாளைக்கு முதல்ல இந்தோனேஷியா போயிருந்தேன். இப்ப அடுத்த மாசம் கூட திரும்ப போறேன். அந்த இந்தோனேஷியால ஒரு பகுதிக்கு என்னை கூட்டு போனாங்க. என்ன ஆச்சரியங்கிறீங்க, நான் தஞ்சாவூர்ல இருக்க மாதிரியே இருந்தது. அங்க இருக்கிற அந்த சிவன் கோயில்களையும் திருமால் கோயில்களையும் கட்டினது யாருன்னு கேட்டா சோழ மன்னர்கள். அப்படி இங்க இருந்து போற போதே ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு முன்னாடியே அந்த கோயிலினுடைய உயரம் தெரியுது. இன்னைக்கு அது கோயிலா இல்லை, அது வேற விஷயம். இப்ப அந்த கோயிலை கட்டின இவங்க இங்க இருந்து போய் அங்க கட்டிருக்காங்கன்னா எப்படி கட்டினாங்க? நான் இங்க இருந்து இந்தோனேஷியா போறதா இருந்தா மலேசியா போய் இந்தோனேஷியா போறேன். ஆனா நம்மவர்கள் அந்தமான் நிக்கோபார் தீவுகள் வழியாக கப்பல்ல போயிருக்காங்க. இவங்க காலத்துலதான் பெரிய பெரிய மாற்றங்கள் வந்தது. சரி, ராஜராஜ சோழன் படம் வந்தது நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டிட்டு அடுத்து ஒரு வேலை பார்த்தார். என்ன அப்படின்னா, கோயில்ல போய் பாடுவதற்கு பாசுரங்கள் வேணும், பதிகங்கள் வேணும். இது எங்க இருக்குன்னு கேட்டப்ப இதை தொகுக்கணும்னா ஒரே ஒரு வழி இருக்கு. திருநாரையூர்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க நம்பியாண்டார் நம்பின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் மூலமாக நாம் இதை தொகுக்கலாம். அந்த நம்பியாண்டார் நம்பிக்கு என்ன அப்படி பெரிய புகழ்? அதுக்கு இவங்க சொன்னாங்க, அவர் பொல்லா பிள்ளையாரின் அருள் பெற்றவர். பொல்லா பிள்ளையார்னு என்ன அர்த்தம்? பொல்லாத பிள்ளையார்னு அர்த்தம் இல்ல. பொல்லுதல்னா என்ன அர்த்தம்னா, இப்படி கல்லுல செதுக்காம தானே உண்டானவராம், சுயம்பு, பொல்லாத பிள்ளையார். இந்த பொல்லா பிள்ளையாருக்கு என்ன சிறப்பு?
ஒரு நாள் அவருடைய தந்தையார் நம்பியாண்டார் நம்பியினுடைய தந்தையார், அவர் அங்க இருக்கிற குரு சிவாச்சாரியார், தினமும் போய் பூஜை பண்ணுவார். மகன் ஆறு வயசு. ஒரு நாள் வெளியூர் போறப்ப மகனை கூப்பிட்டு, இன்னைக்கு நான் வெளியூர் போறேன், கோயில் பூஜை நிக்க கூடாது, அந்த பிள்ளையாருக்கு நீ போய் சக்கரை பொங்கல் வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு வா. சரின்னு இவர் போயிருக்கார். சின்ன பிள்ளை போய் அங்க நைவேத்தியத்தை வச்சு பிள்ளையாரை கும்பிட்டு இதை சாப்பிடு அப்படின்னாராம். அவர் என்ன நினைச்சிருக்காரு, தினம் பிள்ளையார் சாப்பிடுவார் போட்டுக்குன்னு நினைச்சிருக்காரு. நம்ம எப்பவும் என்ன செய்வோம், காட்டிட்டு கொண்டு வந்துருவோம். இதுதான் காட்டுதல் தான் நைவேத்தியம்னா இல்ல, காட்டுதல்னு அர்த்தம். அவர் சாப்பிடுவாருன்னு அர்த்தம் இல்ல. இந்த பிள்ளைக்கு அழுக வந்துருச்சு, அந்த ஆறு வயசு பிள்ளைக்கு. பிள்ளையார் சாப்பிடாம போனா அப்பா அடிப்பாரு அப்படின்ட்டு, நீ சாப்பிடலன்னா இந்த கல்லுலயே முட்டி செத்து போயிருவேன் அப்படின்னு அந்த கல்ல முட்டை போயிருக்காரு. அப்புறம் பிள்ளையார் நிப்பாட்டி கவலைப்படாத சாப்பிடுறேன்னு சொல்லி பிள்ளையார் இந்த பொங்கலை சாப்பிட்டாரு. பிள்ளையார் பால் குடிச்சாரான்னு கேட்கிறோம் இல்லையா, பிள்ளையார் பொங்கலே சாப்பிட்டு இருந்திருக்காரு பொல்லா பிள்ளையார் கதையில. சாயங்காலமா வீட்டுக்கு வந்தாரு அப்பா. கோயிலுக்கு போனியா? போனேன். நைவேத்தியம் பண்ணியா? பண்ணேன். சாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டியா? பண்ணிட்டேன். சரி பொங்கலை எடுத்து வை, ரெண்டு பேரும் சாப்பிடுவோம் அப்படின்னு இருக்காரு. பையன் சொன்னா, பொங்கலை எடுத்து வைக்கிறதா, பிள்ளையார் சாப்பிட்டார் அப்படின்னா. பிள்ளையார் சாப்பிட்டாரா? கொன்றுவேன், முப்பது வருஷமா பூஜை பண்றேன், ஒரு நாள் கூட பிள்ளையார் சாப்பிட்டது இல்லை. நீ அந்த கோயில் மூலையில உட்கார்ந்து தின்னுட்டு பிள்ளையார் தின்னாருங்கிறியா? ஐயோ பிள்ளையார் தான் தின்னாரு. அப்போ ஒன்று செய், இன்னொரு அரைப்படி அரிசி எடு, ஏன் முன்னாடியே வா, பொங்கல் வச்சு அவருக்கு கொடுக்கணும். சாப்பிடலன்னு வை, உன்னைய பொங்க வச்சு விடுவேன் இந்த இடத்துல. பிள்ளைய கூட்டு போய் பொங்கல் வச்சு முன்னாடி வச்சு, இப்ப இந்த பிள்ளை சொல்றாரு, எப்படி எப்பா பிள்ளையாரப்பா, நீ அப்ப சாப்பிட்டது கூட பெருசு இல்லை, இப்ப நீ சாப்பிடலன்னு நீ கொன்னே விடுவேன் எங்க அப்பன், சாப்பிடு. பேசாம இருக்காரு பிள்ளையார், பொல்லா பிள்ளையார் இல்லையா, பேசாம இருக்காரு. திருப்பி இங்க திருப்பி முட்டிடுவேன் கல்ல. அந்த பிள்ளையார் அதை எடுத்து சாப்பிட்டாராங்க. அப்பா பார்த்து ஆச்சரியப்பட்டு போனாராம். அது மட்டும் இல்ல, அன்னைக்கு அந்த நைவேத்தியத்தை அந்த பிள்ளையார் சாப்பிட்ட பிறகு இந்த பிள்ளை பள்ளிக்கூடம் போலையா. ஏன் போலையா? தாமதமா போனா என்ன செய்வாங்க? பள்ளிக்கூடத்துல மாலை போட்டு வரவேற்பாங்களா? ஏன் லேட்டுன்னு கேட்பாங்க. இப்ப என்ன லேட் ஆயிருச்சு அப்படிமா. ஏன் லேட் ஆயிருச்சு? லேட் ஆயிருச்சுங்கன்னா அப்புறம் ஏன் லேட் ஆயிடுச்சுன்னா என்ன அர்த்தம்? இவ்வளவுதான். இன்னைக்கு ஒரு மூணு பேர் வந்திருக்கான் லேட்டா. முதல்ல வந்தவன கேட்டார், ஏன்டா லேட்டு? சைக்கிள் டயரு பஞ்சரா போச்சு, போய் உட்காரு. ரெண்டாவது ஆள் வந்திருக்கான், ஏன்டா லேட்டு? சைக்கிள் டயரு பஞ்சர் ஆயிடுச்சு. ஆச்சரியமா இருக்கே, சரி போய் உட்காரு. மூணாவது ஒருத்தர் வந்திருக்கான், ஏன்டா லேட்டு? சைக்கிள் டயரு. ஏலே நான் என்ன பைத்தியமா? ஒரே நேரத்தில் எப்படிடா மூணு சைக்கிள் பஞ்சர் ஆகும்? அப்படின்னு சொன்னா, நாங்க மூணு பேர் ஒரு சைக்கிள்ல வந்தோம் அப்படின்னு இருக்கான். நியாயம் தானே? ஒரு சைக்கிள்ல வந்தா பஞ்சர் ஆகும்ல. இப்ப இவர் என்ன பண்ணாரா, நம்பியாண்டார் நம்பி பிள்ளையாரை பார்த்து, இனிமே நான் போனா வாத்தியார் அடிப்பாரு, நீ தான் எனக்கு பாடம் சொல்லி கொடுக்கணும். விநாயக பெருமான் பாரத கதையை எழுதியவர், உங்களுக்கு தெரியும். வியாசர் சொல்ல சொல்ல தன்னுடைய அந்த எழுத்தாணியில் எழுதி அது ஒடிஞ்ச உடனே தந்தத்தை உடச்சு எழுதினார்பாங்க. முதல் எழுத்தாளரே விநாயக பெருமான் தான். இங்க இந்த பொல்லா பிள்ளையார் என்ன பண்ணாரா, பொங்கலை தின்னதோடு மட்டும் இல்லாம அந்த பிள்ளைக்கு கல்வி கற்பித்தாராம். அப்படி கற்பித்த அந்த கற்றுக்கொண்ட அந்த பிள்ளை தான் நம்பியாண்டார் நம்பி. இதை சொல்லி சோழ மன்னன் கூட்டு போறாங்க. சோழ மன்னன் சொன்னாராம், இந்த திருமுறைகள் தேவாரங்கள் இதெல்லாம் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இவெல்லாம் பாடினது எங்க இருக்குன்னு தெரியல, பிள்ளையார்ட்ட கேட்டு சொல்லுங்க. உடனே அவர் போய் பொல்லா பிள்ளையாரை பார்த்து கேட்டாராம், இந்த நூல்கள்லாம் எங்க இருக்கு? உடனே பிள்ளையார் சொன்னாராம், சிதம்பரத்திலே தில்லை மூவாயிரம் சன்னதியிலே அங்கு இருக்கு, போய் பாருங்க. அதே மாதிரி மன்னன் போறான். அங்க இருக்கிற தில்லை மூவாயிரம் அந்தணர்கள் என்ன பண்ணாங்களா, ஒரு பெரிய இது மாதிரி ஒரு அரங்கத்தை காமிச்சு உள்ள எல்லா ஏடுகள் இருக்கு, ஆனா நாங்க தரமாட்டோம். ஏன் தரமாட்டோம் தெரியுமா? இதை எழுதினவங்க வெளியில பூட்டுல இப்படி சீல் வச்சிருக்கிறாங்க, அவங்க கை சாத்திட்டு சீல் வச்சிருக்காங்க. அவங்க மூணு பேரும் வந்து கேட்டா தான் கொடுப்போம். யார் மூணு பேரும்? திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சுந்தரரும் மாணிக்கவாசகர் நாலு பேரும் வந்து கேட்டா தான் கொடுப்போம். இந்த நாலு பேரும் எங்க இருக்காங்க? ஒரு ரெண்டு பேரும் ஏழாம் நூற்றாண்டு, மாணிக்கவாசகர் எட்டாம் நூற்றாண்டு, ஒன்பதாம் நூற்றாண்டு, சுந்தரர் எட்டாம் நூற்றாண்டு, திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் ஏழாம் நூற்றாண்டு. ஏழாம் நூற்றாண்டுனா இன்னைக்கு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தி. சுந்தரர் எட்டாம் நூற்றாண்டு, மாணிக்கவாசகர் ஒன்பதாம் நூற்றாண்டு. நாலு பேர் எப்படி திரும்பி வருவாங்க? உடனே மன்னன் பார்த்தான், அப்படியா, சரி நான் போய் கூட்டு வரேன். இவங்களுக்கு ஆச்சரியம், எப்படி போய் கூட்டு வர்றது? நூறு வருஷத்துக்கு முந்தி போனவங்களை கூட்டுற முடியுமா? மறுநாள் என்ன பண்ணா மன்னன், அவர் தான் பெரிய ஆளு, நாதஸ்வரம் முழங்க திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகருடைய திருமேனிகள் இருக்கு இல்லையா, சிலைகள், அதை யானையில உட்கார வச்சு கொடை பிடிச்சு அதை ஊர்வலமாக கொண்டு வந்து இவங்களை பார்த்து, இன்னும் நாலு பேர் வந்துட்டாங்க, நாலு பேர் வந்துட்டாங்க, கதவை திறக்கலாம். ஆ, இந்த நாலு பேரும் சிலைதான், சிலைதானே அப்படின்னா உள்ள இருக்க உன் சாமியும் சிலைதான், இப்ப நீ கொடுக்கலன்னா நடக்கிறது வேற. அவங்க உடனே என்ன பண்ணிட்டாங்க, மன்னனுக்கு பயந்து கதவை திறக்கிறான். உள்ள கண்ணீர் வர்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்துறீங்களா, அவ்வளவும் கரையான் புத்து பிடிச்சிருச்சு. அப்படி மன்னனுக்கு பெரிய வேதனை, இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த திருமர்களை பூரா அப்படி ஆய் போச்சே. அப்ப அசரீரி ஒன்று கேட்டதான். அசரீரின்னு என்ன தெரியுங்களா? சரீரம்னா உடம்பு, ஆ சரீரம்னா உடம்பு இல்லாது. வானொலி இருக்கு, அது பேசுது, அதுல ஆள் இல்ல, உருவம் கிடையாது, அதான் அசரீரி மாதிரி வானொலி அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப வேண்டியவற்றை வைத்தோம், அசரீரி சொன்னதான், வேண்டியவற்றை வைத்தோம். சரி, அந்த புத்தை என்ன பண்ணாங்களா, நெய் விட்டு அது பூரா தொடச்சி எடுத்து அந்த ஏடுகளை ஒண்ணாக்கி அதை வருஷப்படுத்தினது யாருன்னு கேட்டா நம்பியாண்டார் நம்பி என்கின்ற அவர்தான். அவர்தான் இந்த திருமுறைகளை தொகுக்கிறார். அப்படி தொகுக்கிற போது திருஞான சம்பந்த பெருமான் பாடிய அந்த தேவாரம் முழுவதையும் முதல் மூன்று திருமுறைகளாக தொகுக்கிறார். ஒன்னு, ரெண்டு, மூணு திருஞான சம்பந்தர் பாடினது தேவாரம். நாலு, அஞ்சு, ஆறு திருநாவுக்கரசர் பாடினது. அதே மாதிரி ஏழாவது திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடினது. எட்டாம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர் பாடின திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்ப தேவாரம் திருவாசகம் சேர்த்தே சொல்றோம், அப்படி சொல்லக்கூடாது. முதல்ல மூணு பேர் பாடினதுதான் தேவாரம். தேவாரம் பண்ணது யாருன்னு கேட்டா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மூணு பேர் தான் தேவாரம். திருவாசகம் அவங்க பாடல, மாணிக்க வாசகர் தான் பாடுறார். திருக்கோவையார், இந்த ரெண்டும் எட்டாம் திருமுறையா மாத்துறாங்க. ஒன்பதாம் திருமுறை என்னன்னா ஒன்பது பேர் பாடினவருடைய தொகுப்பு. பத்தாம் திருமுறை திருமூலர் பாடினது திருமந்திரம். பதினோராம் திருமுறை அதே மாதிரி ஒரு பன்னிரெண்டு பேர் பாடினது. அதுல நம்பியாண்டார் நம்பி பாடின அந்த திருமுறைகளை பற்றிய அந்த தொகுப்பு இருக்குது. அதுல திருத்தொண்டர் அந்தாதின்னு இருக்குது. அப்புறம் பனிரெண்டாம் திருமுறை எதுன்னு கேட்டா சேக்கிழார் பாடிய பெரிய புராணம். இவ்வளவுதான் திருமுறைகள். நன்றின்னு எந்திரிச்சு போயிடாதீங்க, இப்பதான் படம் போட்டிருக்கு. திருமுறைகள் எத்தனைன்னு சொல்லியிருக்கேன். இப்ப நான் திருப்பி கேள்வி கேட்டா சொல்லிருவீங்களா? எங்க சொல்லுவீங்க? எந்த பாதி பாதி எந்திரிச்சு போயிட்டு இருக்கீங்க அப்படியே. திரும்ப ஞாபகத்துக்கு சொல்றேன், பன்னிரு திருமுறைகள். இந்த பனிரெண்டு திருமுறைகளை ஏழாம் நூற்றாண்டிலிருந்து பனிரெண்டாம் நூற்றாண்டு வரை ஐநூறு ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் மாணிக்க வாசகரும் அதுபோல ஒன்பது திருமுறை திருமூலரும் சேக்கிழாரும் கண்டராதித்த சோழரும் மற்றும் இருக்கிற பெருமக்களும் எல்லாரும் பாடினது, காரைக்கால் அம்மையார் பாடினது. இது இது முழுவதும் சேர்ந்தாதான் திருமுறைகள்னு பேரு. இந்த திருமுறைகள்ல இத படிச்சா என்ன லாபம்னு பேசுறது தான் இன்னைக்கு பேச்சு. சரி, இப்ப இதை பூரா தொகுக்கிற போது இதை தொகுத்து வச்சு இன்னைக்கு அச்சிட்டு கொடுத்துருக்காங்க. இப்ப நான் கூட ஒரு புத்தகம் உங்களுக்கு நான் வர்றப்ப காமிச்சேன், நான் வச்சிருக்கிறாங்க. அஞ்சு பத்து தொகுதி போட்டிருக்காங்க. செல்வ கணபதி ஐயா அவர்கள் சைவ சித்தாந்த கலைக்களஞ்சியம்னு போட்டிருக்காரு. நீங்க நம்ம நூலகத்தில் இருக்கான்னு கேட்டேன், இருக்குன்னாங்க. நீங்க முடிஞ்சா அதை எடுத்து பிள்ளைகளுக்கு வாட்சி காட்டுங்க, இல்ல தேவார பண்ணு செய்யல பாடி காட்டுங்க. பாடுகிற போது இன்னென்ன பண்ணுல பாடணும். இப்ப இதை பூரா தொகுத்தாச்சு. தொகுத்த பிறகு என்ன ராகத்துல பாடுறது அப்படின்னு ஒரு சந்தேகம். நினைவு வச்சுக்கங்க, பண்களை இசையோடு பாட வேண்டும். இப்ப காலையில பாடுறோம் இல்லையா, அந்த ராகத்துக்கு பேர் தெரியுமா? பூபாலம் அப்படிம்பாங்க. காலையில் பாடும் ராகம் பூபாலம். இரவு நம்ம படுக்க போறப்போ ஒரு ராகம் உண்டு. அது மாதிரி அழுதா கூட முகாரின்னு பேர் வைப்போம், சந்தோஷமா மோகனம்னு பேர் வைப்போம். இந்த மாதிரியான இன்னைக்கு மோகனம் முகாரின்னு பேர் வைக்கிறோம் இல்லையா, இதுக்கு பண்கள்னு வச்சாங்க. இதை என்ன ராகத்துல பாடுறதுன்னு யோசிச்ச போது அதுக்கும் சிவபெருமான் ஒரு வழி சொன்னாராம். கவலைப்பட வேண்டாம், இங்கே திருநீலகண்ட யாழ்ப்பாணருடைய வழியிலே வந்த பெண்ணொருத்தி இருக்கிறாள். அந்த பெண்ணை பாட சொன்னீங்கன்னா அந்த பெண் பண்ணோடு இசைத்து பாடுவாள். இப்ப நினைவு வச்சுக்கோங்க, பாடியவர்கள் நம்முடைய திருஞான சம்பந்தர் தொடங்கி சேக்கிழார் வரைக்கும், தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி, இசையமைத்து கொடுத்தவர் ஒரு பெண்மணி. ஞாபகம் வச்சுக்கோங்க, திருமுறைகளுக்கான பண்ணை இசையமைத்து கொடுத்தவர் ஒரு பெண்மணி என்று சொன்னால் திருமுறைகளில் அந்தந்த ராகங்களில் பாட வேண்டும், அந்தந்த பண்களில் தான் பாட வேண்டும். இப்ப பாடினாங்கல்ல, இப்ப எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா, நான் சொல்லி முடிச்ச உடனே ஒரு பாட்டு பாடி காமிச்சா அது என்ன ராகம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்க அவர் ஓதுவார் யாராவது இருக்காங்களா? போயிட்டாங்களா? இருக்காரா? ஊரை விட்டே போயிட்டாரா? இவங்க அதுக்குள்ள என்ன கிளம்பிட்டாங்க? இவர் தானா? ஐயா, ஏதாவது ஒரு பண் ஒரு பாட்டு பாட்டுக்காருங்க. ஏதாவது ஒரு திருமுறைகள்ல ஏதாவது ஒரு ஒரு திருமுறையில ஒரு பாட்டு என்ன ராகம்னு சொல்லி பாடி காட்டுங்க. சும்மா இப்படியே நின்று பாடுங்க, அப்பதான் கேமரால வருவீங்க. மேல கூட வந்துருங்க. நான் பாட்டு பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா உங்களுக்கு என்னன்னு தெரியாது. நான் முதல்ல சொல்லிட்டேன், நான் பேர் வாங்கிட்டேன் அதனால பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். தெரியாது, வேற ஒண்ணும் இல்ல. ஆ, உங்க பேரு ஐயா?
திருச்சிற்றம்பலம். கருணாகரன்.
கருணாகரன். இப்ப தேவாரத்துல அல்லது திருமுறைகள்ல ஒரு பாட்டா உங்களுக்கு பாடி காட்டுவார். இப்படி வாங்க.
திருச்சிற்றம்பலம். ஞானசம்பந்தர் இயற்றிய ஒன்றாம் திருமுறை, பண் நட்டபாடை, ராகம் கம்பீர நாட்டை.
ஆ, கவனிச்சுங்க. பாடல் எழுதியவர் திருஞான சம்பந்தர். ராகம் நட்டபாடை என்ற ராகம்,
ராகம் நட் கம்பீர நாட்டை, பண் நட்டபாடை.
கம்பீர நாட்டை, பண் நட்டபாடை. ஆ, நல்ல மக்கிய பக்கத்துல வச்சுக்கோங்க.
தம்பளம்.
தோடுடைய செவியன் விடையேறி ஓர்த்தூவன் மதிசூடி. தோடுடைய செவியன் விடையேறி ஓர்த்தூவன் மதிசூடி. காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன். ஏடுடைய மலரான் முனை நாற்பணிந்தெத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே.
சபாஸ், அருமை அருமை அருமை. ஆ, இப்ப இந்த பாட்டை தான் நான் தோடுடைய செவியன் விடையேறியோ அப்படி பாட்டு சொன்னேன்ல, அது நல்லா இருந்துச்சு. இவர் பாடுறப்ப எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. இந்த பாடல்களை பாடினா என்ன லாபம்னு ஒரு கேள்வி கேட்கிறோம். ஏன்னா என்ன வேலை பார்த்தாலும் இதுல என்னங்க கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறோம். இப்ப இந்த பாடல்களை பாடின அடியார்களை பற்றி கொஞ்சம் பார்த்துட்டோம்னா போதும். திருஞான சம்பந்தரை பற்றி நீங்க தெரிஞ்சு கொள்ளணும்னா பெரிய புராணத்தை பாடிய சேக்கிழார் சொல்வார், அந்த சின்ன குழந்தை எப்படி ஞானப்பால் உண்டு பாட்டு பாடியது அப்படின்னு. சீர்காழியிலே சிவபாத இருதயர் என்ற ஒரு அந்தணர் வாழ்ந்து வந்தார். அவருடைய த மனைவி பேரு பகவதி அம்மை. இவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் திருஞான சம்பந்தர்.